வணக்கம். இலக்கிய திறன் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மு. வரதராசன். மு. வரதராசன் எழுதிய நூல் எது? இலக்கிய ஆராய்ச்சி. கவிதையும் வாழ்க்கையும் என்னும் நூலை படைத்தவர் யார்? ஆ. முத்துசிவன். தா. ஏ. ஞானமூர்த்தி படைத்த நூல் எது? இலக்கிய திறனாய்வியல். இலக்கிய திறனாய்வு என்னும் நூலின் ஆசிரியர் சு. பாலச்சந்திரன். கவிதை நயம் நூலை படைத்தவர் யார்? க. கைலாசபதி. சி. சு. செல்லப்பா படைத்த திறனாய்வு நூல் எது? தமிழ் இலக்கிய விமர்சனம். திறனாய்வு சிந்தனைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஜான் சாமுவேல். இலக்கிய விமர்சனம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சிதம்பர ரகுநாதன். விமர்சன கலை என்னும் நூலை படைத்தவர் யார்? க. நா. சு. நன்றி.